பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பழைய கேலண்டர் வந்து இருக்கும் எல்லார் வீட்லையுமே இப்போ. ஸோ அந்த கேலண்டர்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். உங்ககிட்ட இந்த மாதிரி பெரிய சைஸ் கேலண்டர் இருந்துச்சு அப்படின்னா அந்த கேலண்டரை சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பேப்பராக இல்லாமல் ஆயில் பேப்பர் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த கேலண்டர்னா இன்னுமே இந்த டிப்ஸுக்கு ஸ்ட்ராங்காக வந்து இருக்குங்க. நான் வந்து பேப்பர் கேலண்டர் தான் எடுத்திருக்கேன். இந்த கேலண்டர்லேருந்து ஒரே ஒரு பேப்பர் மட்டும் நம்ம கிழிச்சிட்டு அதை வந்து நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணி மடிச்சு நீங்கள் ஒட்டி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பேக் வந்து கிடைச்சிருங்க. அந்த கேலண்டர்லேருந்து ஒரே ஒரு பேப்பரை கிழிச்சு பாதியாக மடித்து ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிட்டு பாட்டம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா டாப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஃபோல்ட் பண்ணுறேன்னு பாருங்க. சைடில் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸை இந்த மாதிரி மடிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஓப்பன் பண்ணும்போது கரெக்டாக வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த மாதிரி லைட்டாக மடிச்ச மாதிரி மடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மடிச்சோம் இல்லைங்களா, அந்த இடம் வந்து உள்ள இருக்கிற மாதிரி விட்டுட்டு அழகாக வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டாப் போர்ஷனையும் இந்த மாதிரி உள்ள பட்டையாக வந்து மடிச்சு இன்செர்ட் பண்ணிடுங்க. இன்செர்ட் பண்ணிட்டு ரெண்டு ரெண்டு ஹோல்ஸ் வந்து ரெண்டு ஆப்போசிட் சைட் பேப்பர்ஸ்லையும் போட்டுட்டு ஒரு லேஸ் எடுத்து நீங்கள் அழகாக கைப்பிடியை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, சாய் பவித்ரா, மஞ்சுநாதன், கீதா, சுஜா, ஜெய்ஷு, சுஜி, காந்திமதி இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. பாருங்க, நான் வந்து ஒரு லேஸ் எடுத்து அழகாக அந்த ஹோல்ஸ் வழியாக இன்செர்ட் பண்ணி நாட் போட்டு விட்டுக்கிட்டேங்க. இந்த மாதிரி நீங்கள் பேப்பர் இல்லாமல் அழகாக ஆயில் பேப்பராக இருந்துச்சுன்னா இந்த பேக் இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நார்மல் பேப்பர், திக்கான ஒரு பேப்பராக தான் இருந்துச்சு இந்த கேலண்டர். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் ஆயில் பேப்பர்னா இதை விட ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான பேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு கேலண்டரில் 6 பேக்ஸ் வரும், நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ். உங்களுக்கு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து ஏதாச்சும் ஷாப்பிங் போகிறோம் பக்கத்து கடைக்கு அப்படின்னா அழகாக இந்த பேக்கை கொண்டு போய்க்கலாம். பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இப்போ ஒரு பால் பேக்கெட் வாங்க போகிறோம்னா தாராளமாக கொண்டு போய் வாங்கிட்டு வந்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம்.